தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவை கழற்றிவிட்டது பாஜக. அதிமுகவை கழற்றிவிட்டது பாஜக என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுக பாஜக இரண்டும் கொள்கையற்ற கட்சிகள், கொள்ளையடிக்கும் கட்சிகள். இந்த இரண்டு கட்சிகளும் மெகா கூட்டணி அமைத்து மற்றொரு கொள்ளைக்கார கட்சியான திமுகவை வீழ்த்த திட்டமிட்டன. ஆனால் இந்த பாஜக அதிமுக கடை விரித்தது கொள்வார் இல்லை. எந்த கூட்டணி கட்சியும் இணைய முன்வரவில்லை. அந்த கூட்டணியில் இருந்த ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், ஜான் பாண்டியன் ஆகியோர் கட்சியிலிருந்து விலகியதுதான் மிச்சம். தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தை மிரட்டி பார்த்தது பணிய வைக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையன் இணைந்துள்ளார். செங்கோட்டையன் பாஜகவின் ஸ்லீப்பர் செல் என்று கூறப்படுகிறது. அமித்ஷாவின் செல்லப்பிள்ளை என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் செங்கோட்டையனை வைத்து தமிழக வெற்றி கழகத்தை வளைத்து போட பாஜக திட்டமிட்டுள்ளது. தற்பொழுது அதிமுக வேண்டாம், தமிழக வெற்றி கழகத்துடன் மட்டும் கூட்டணியாக கூட்டணி வைத்தால் போதும் என்ற முடிவுக்கு பாஜக வந்துள்ளது. செங்கோட்டையன் மூலமாக நடிகர் விஜயிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறப்படுகிறது. பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டுள்ளது. ஆக தமிழக வெற்றி கழகம் பாஜக ஆகிய இரண்டும் கூட்டணி அமைத்து போட்டியிட அமித்ஷா விரும்புகிறார். அதிமுகவை கழற்றிவிட அவர் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆக தற்பொழுது செங்கோட்டையன் மூலமாக தமிழக வெற்றி கழகம் பாஜக கூட்டணிக்கு முயற்சி எடுக்கப்பட்டு வருகிறது. செங்கோட்டையன் அதற்கு உதவி செய்வார் என்று கூறப்படுகிறது. செங்கோட்டையன் பேச்சை விஜய் கேட்பாரா? தமிழக வெற்றி கழகம் பாஜக கூட்டணி அமையுமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. ஆனால் அமித்ஷா கடைசி முயற்சியாக செங்கோட்டையனை பயன்படுத்துகின்றார்.